அட என்னப்பா இப்பதான் ராமர் கோயில் பிரச்சனை முடிஞ்சுன்னு பார்த்தா திரும்ப gyanvapi பிரச்சனை வந்து கிளம்பிரும் போலயே, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த gyanvapi வளாகத்துக்கு கீழே இந்து கோயில் வந்து இருந்துச்சு. இந்து கோயிலை இடிச்சிட்டு தான் இந்த gyanvapi மசூதியை வந்து கட்டியிருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல வந்து ஆய்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எதிர்ப்பு சர்ச்சைகள் எல்லாம் வந்து கிளம்புச்சு. இதை தொடர்ந்துதான் இந்த gyanvapi மசூதியில வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல் ஆய்வு வந்து நடத்தினாங்க. உண்மையிலே வந்து இந்த gyanvapi மசூதி வர்றதுக்கு முன்னாடி அங்க என்னதான் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் ஆய்வு நடத்தி டிசம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான அறிக்கையை, அந்த ஆய்வுல என்னெல்லாம் வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்றத அறிக்கையை வந்து மாவட்ட நீதிமன்றத்துல வந்து சமர்ப்பணம் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த பண்ண உடனே இந்த அமைப்புகள்லாம் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த ஆய்வுல என்ன நடந்திருக்கு அப்படின்றது வந்து எங்களுக்கு வந்து தெரியணும், அதனால இப்ப தொல்லியல் ஆய்வு வந்து அறிக்கை வந்து கொடுத்தாங்க பாத்தீங்களா, இதை வந்து பப்ளிக்கா வந்து வெளியிடணும், அப்பதான் உண்மையிலே இந்த gyanvapi மசூதிக்கு கீழே இந்து கோயில் இருந்துச்சா இல்லையா அப்படின்றது வந்து தெரியும் தெரியும் அதனால இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி கோரிக்கை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா இதுக்கு வந்து தொல்லியல் ஆய்வு நடத்தினவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த மாதிரி அறிக்கையை பப்ளிக்கா வெளியிட்டோம் அப்படின்னா இதனால பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் வந்து வரும், அதனால இந்த அறிக்கையை வெளியிடாம இருக்கிறதா வந்து நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப இந்த விஷயத்துல வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிடலாம், ரெண்டு தரப்பினர்களுக்குமே வந்து இந்த அறிக்கையை பப்ளிக்கா வந்து வெளியிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த அறிக்கையை பார்த்ததுல வந்து என்ன தெரியுதுன்னா, இந்த gyanvapi மசூதிக்கு கீழே இந்து கோயில் இருந்துச்சு அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்குங்க. இது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த gyanvapi மசூதி இருக்கு பாத்தீங்களா, சோ அதுக்கான தூணை வந்து அப்படியே ரீயூஸ் பண்ணாம, இந்து கோயில் இருக்கும்போது என்ன தூண் இருந்துச்சோ அதை வந்து அப்படியே இடிக்காம அப்படியே வந்து ரீயூஸ் பண்ணிருக்காங்க. சோ அதுல இருக்கிற சிற்பங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அங்க இந்து கோயில் இருந்ததுக்கான அடையாளங்கள் எல்லாமே வந்து இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த கேட்ட உடனே ஒரு சில பேர் வந்து அதிர்ச்சி ஆகலாம், என்னப்பா இந்த அறிக்கையில வந்து அப்ப gyanvapi மசூதிக்கு முன்னாடி இந்து கோயில் தான் வந்து இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க, அப்ப வந்து இப்ப இருக்கிற gyanvapi மசூதிக்கு ஏதாவது பிரச்சனை வந்து வருமா, ஏதாவது வந்து இஷ்யூ வருமா அப்படின்னு வந்து கேட்கலாம். அந்த மாதிரி எல்லாம் வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகளே வந்து இல்லைங்க. ஏன்னா பிளேசஸ் ஆஃப் ஒர்க்ஷிப் ஆக்ட் படி வந்து என்னன்னா, ஒரு இடத்துல கோயில் இருக்கலாம், மசூதி இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் அந்த இடத்துல வந்து என்ன இருக்கோ அதுதான் வந்து அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்றதான் வந்து ஆக்ட். அதுபடி இந்த gyanvapi மசூதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் இருந்து அங்க வந்து மசூதி தான் வந்து இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து ஹிந்து கோயில் இருந்ததா கூட அதுக்கப்புறம் வந்து மசூதி வந்து இருக்கிறனால அது அப்படியே வந்து மசூதியா தான் வந்து கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மசூதிக்கு எந்த பிரச்சனையும் வந்து வராது. ஆனா இந்த விஷயத்துல ஒரு சில பேர் என்ன மாதிரி கேஸை வந்து ஃபைல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னப்பா இப்ப அந்த இடத்துல மசூதி இருந்தா கூட இதுக்கு முன்னாடி அங்க இந்து கோயில் தானே வந்து இருந்திருக்கு, அப்ப எங்களுக்கும் வந்து அங்க உரிமை இருக்குல்ல, நாங்களும் போய் அங்க சாமி கும்பிடலாம்ல, நாங்க போய் அங்க வழிபடுறதுக்கான பெர்மிஷனை வந்து எங்களுக்கு வந்து கொடுங்க, நாங்களும் போய் வந்து அங்க சாமி கும்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேஸை வந்து ஃபைல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரிலாம் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்றதுனால அங்க வந்து gyanvapi மசூதி இருந்தாலுமே கூட அங்க போய் ஹிந்துக்களும் வந்து வழிபட்டுக்கலாம், நீங்களும் போய் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது வந்து இந்த விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல வந்து என்ன முடிவுகளை வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.